ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே நடக்கக்கூடிய இரண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில் தற்போது இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா கேப்டன் Suryakumar Yadav மற்றும் ஆல்ரவுண்டரான hardik pandya இவங்களுக்கு இடையே மோதல் வந்து ஏற்பட்டிருக்கு. இதற்கு முக்கிய காரணம் கௌதம் கம்பீர் தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தகவல் வெளியாகி இருக்கு. இதனால் தற்போது இந்திய வீரர்களுக்கு இடையே ஒரு பதற்றமான சூழல் நிலவுது. அது பற்றின ஒரு முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே ஐந்து போட்டியில் கொண்ட டி டுவெண்ட்டி தொடர் தற்போது துவங்கி நடந்துகிட்டு இருக்கு. நடந்து முடிந்த முதல் டி டுவெண்ட்டி போட்டியில் நூற்றி முப்பத்தி இரண்டு ரன்களை மட்டும்தான் இங்கிலாந்து அடித்தாங்க. இதில் அனைத்து இந்திய வீரர்களுமே சிறப்பாக பந்து வீசின நிலைமையில ஆல்ரவுண்டரான hardik pandya மட்டும் நாலு ஓவருக்கு நாற்பத்தி இரண்டு ரன்களை விட்டு கொடுத்துருந்தாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இரண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில் அவருக்கு குறைவான ஓவர் தான் வந்து கொடுக்கப்பட்டு இருந்துச்சு. தற்போது இந்த போட்டியில் hardik pandya வெறும் இரண்டு ஓவர்களை மட்டும்தான் வீசியிருந்தாங்க. ஆனால் சிறப்பாக பந்து வீசின அவங்க ஆறு ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டையும் கைப்பற்றியிருந்தாங்க. இருபது ஓவர் முடிவுக்கு இங்கிலாந்து அணி ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்றி அறுபத்தி ஐந்து ரன்களை வந்து எடுத்திருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் சிறப்பாக பந்து வீசின hardik pandya அவர்களுக்கு மீதம் இருக்கக்கூடிய இரண்டு ஓவர்களை வந்து கேப்டன் Suryakumar Yadav வந்து அவருக்கு கொடுக்காம விட்டுட்டாங்க. இதனால் போட்டி நடந்து கொண்டு இருக்கும்போது அவங்க கேப்டன் Suryakumar Yadav கிட்ட போய் எனக்கு வந்து மிச்சம் இரண்டு ஓவர் இருக்குது, அதை வந்து நான் போட்டி என்னோட ஸ்பெல்லை முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனால் Suryakumar Yadav என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இல்லை வேணாம், தற்போது அணியில் இருக்கக்கூடிய மற்ற பவுலர்களுக்கு வந்து கொடுத்து நாம் வந்து ஓவரை ஃபினிஷ் பண்ணிடலாம், அதே போல் பார்ட் டைம் பவுலரான அபிஷேக் சர்மா போன்ற பவுலர்களுக்கும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் கடுப்பான hardik pandya கோவத்தோடு Suryakumar Yadav கிட்ட பேச Suryakumar Yadav என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து என்னோட ஒரு தனிப்பட்ட முடிவு கிடையாது, தலைமை பயிற்சியாளர் கம்பீர் அவர்களுடைய அறிவுரையின்படி தான் நான் வந்து இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, பவுண்டரி லைனில் ஃபீல்டிங் நிற்கும் போன hardik pandya பார்த்தீங்கன்னா கம்பீர் அவர்கள்கிட்ட போய் எனக்கு எதற்காக மிச்சம் இருக்கக்கூடிய இரண்டு ஓவர்களை கொடுக்கல, நான் வந்து இரண்டு ஓவர்களை வீசி ஆறு ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருக்கேன், தற்போது நல்ல ஒரு லைன் லென்த் அண்ட் லைனில் வீசக்கூடிய எனக்கு மீதம் இருக்கக்கூடிய இரண்டு ஓவர்களை கொடுத்தோம் அப்படின்னா அவங்கள கம்மியான ரன்களுக்கு சுருட்டுவதற்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க கோபமாக பேசியிருக்காங்க. ஆனால் கௌதம் கம்பீர் அவர்கள் அவருடைய முடிவுல இருந்து பின்வாங்க மறுத்துட்டாங்க. அவங்க மிச்சம் இருக்க பவு பவுலர்களுக்கு ஓவரை கொடுத்தாங்க. அதே போல் பார்ட் டைம் பந்து வீச்சாளரான அபிஷேக் சர்மா கூட இவங்க ஓவரை கொடுத்தாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு மோதல் போக்கு நிலவக்கூடிய ஒரு சூழல் வந்து அங்கே ஏற்பட்டுச்சு. அதற்கு பிறகு மிகவும் ஆக்ரோஷமாக காணப்பட்ட hardik pandya அவர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த விக்கெட் விழுந்தப்போ கூட அவங்க மற்ற வீரர்களோடு போய் செலிப்ரேட் பண்ணாமல் பவுண்டரி லைன்லேயே தனியாக நின்றுட்டாங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா தற்போது கேப்டனாக இருக்கக்கூடிய சூரியகுமார் யா Suryakumar Yadav அவர்களுக்கும் ஹார்திக் பாண்டியாவுக்கும் இடையே ஒரு கருத்து வேறுபாடு நிலவுது அப்படின்னும் இதற்கு முக்கியமான காரணம் கௌதம் கம்பீர் அவர்கள் எடுத்த முடிவு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் போட்டியில் சரியாக பந்து வீசல அப்படின்னாலுமே இந்த இரண்டாவது போட்டியில் முதல் இரண்டு ஓவர்களையுமே நன்றாக தான் வீசியிருக்காங்க. அவ அவங்களுக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு தற்போது நெட்டிசன்கள் பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் அவங்களுடைய கருத்துக்களையும் தற்போது பதிவு பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.